WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Madam excuse me madam, ஒரு நிமிஷம் இந்தாங்க புடிங்க.
hello, சொல்லுங்க. என்னது இது?
உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்களா?
ஆமாங்க, நீங்க வாயை வச்சு சும்மா இருந்தா தானே. பூ கட்சிக்காரங்க என்ன கூப்பிட்டாங்க, கட்சியில சேர சொன்னாங்க அப்படின்னு கண்டமேனிக்கு பேசுறீங்க. அவங்க கேஸ் கொடுத்து உங்க மேல இந்த- இந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து மாதிரி வாய் விடலாமா? எலெக்ஷன் டைம்ல
இருங்க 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 இருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க யாரு?
கமிஷன்ல இருந்து வந்துடுறேன் மேடம்.
நாங்க யாருக்கும் கமிஷன் கொடுக்கறது இல்ல, வாங்குறதும் இல்லையே.
மேடம் இந்த கமிஷன் இல்ல, இந்த கமிஷன்
ஓ, ஓகே ஓகே, சொல்லுங்க.
அதுதான் மேடம். நீங்க வாய் வச்சு சும்மா இல்லையா? இந்த டைம்ல வேற எலெக்ஷன் நடக்கிற டைம்ல வேற நீங்க சொல்லிட்டுக்கிறீங்க. உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு, நீங்க இது வக்கீல வச்சு நீங்க பாத்துக்கோங்க என்ன இதுன்னு.
இருங்க இருங்க, இது என்ன அநியாயமா இருக்கு? நான் போய் ஒரு கேஸ் கொடுத்து என்கிட்ட அவ்வளவு ஆதாரம் இருந்தது. எதிர்கட்சிக்காரங்க பூ கட்சிக்காரங்க என்ன கூப்பிட்டு வந்து மிரட்டுறாங்க, என் கட்சியில வந்து சேரலன்னா உன்னையும் நான் மத்த மினிஸ்டர்ஸ் மாதிரி உன்னையும் நான் ஜெயில போட வேண்டியிருக்கும், நீ வந்துட்டீங்கன்னா உன் மேல இருக்க எல்லா தப்பையும் கிளியர் பண்ற அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட பேரம் பேசுறாங்க. அவங்க என்ன கூப்பிட்டு எல்லாமே மிரட்டுறதுக்கான ஆதாரம் அத்தனை ப்ரூஃப் என்கிட்ட இருக்குங்க. அதை வச்சு நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இப்ப யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கிறீங்க. இது என்ன இது செவடம் காதுல சங்க ஊதுன மாதிரி இல்ல இருக்கு.
மேடம் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது மேடம். எங்களுக்கு ஆர்டரு சொன்னாங்க, நாங்க வந்து குத்துட்டோம், நீங்க பாத்துங்க மேடம்.
இது என்ன சார் கொடுமையா இருக்கு? நான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த எல்லா ப்ரூஃபோடும் அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அவங்க ஏதோ என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு உடனே வீடு தேடி வந்து நிக்கிறீங்க. இது என்ன சார் நியாயம்? அதாவது நீங்க எல்லாம் வந்து பொதுவா இருந்துதான் செயல்படுறீங்களா இல்ல அவங்களோட பிரான்ச்சா இருந்து செயல்படுறீங்களான்னு எனக்கு தெரியல. இங்க என்ன நடக்குது சார்? இன்னொரு விஷயம் தெரியுங்களா?
சொல்லுங்க.
இதை நீங்க கொண்டு வர்றதுக்கு முன்னாடி சோசியல் மீடியால மெசேஜஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு சம்மன் வருது, கேஸ் வருது, உங்க வீட்டுக்கு ஆள் வராங்கன்னு மெசேஜ் வந்துருச்சு. இது என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப எல்லாமே அவங்களோட தூண்டுதல்ல தான் வந்து நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆல்ரெடி மூணு டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு கீழே போயிடுச்சு. இப்ப நீங்களும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே சார். நீங்களாவது பொதுமக்களுக்காகவும் சமமா இருந்து செயல்படுங்க சார். உங்களை நம்பி நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு. ஆனா நீங்க இப்படி ஒரு தலைபட்சமா இருக்கிறது நல்லா இல்ல சார்.
ஏமா நீங்க வந்து இது மாதிரிலாம் பேசின்னு இருக்காதீங்கன்னா. எனக்கு கொடுக்க வேண்டிய சொன்னாங்க, கொடுத்துட்டேன். நீங்களாச்சு அவங்களாச்சு, என்ன ஆளை விடுங்க. தேவையில்லாம என் தலையை உருட்டாதீங்க. நீங்க போங்க, நீங்க போய் அவங்க கிட்டே பாத்துங்க போங்க.
சார் இப்படி சொன்னா என்ன சார் ஆகுது சார்? சார் இதுதாங்க நிலைமை. எதிர்கட்சியில ஒரு முக்கியமான போஸ்டிங்ல இருக்கிற எனக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா அவங்கள நம்பி ஓட்டு போடுற உங்களோட நிலைமைய நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன். அதனால நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு, யோசிங்க, யோசிச்சு ஓட்டு போடுங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.